ஓ என் கடவுளே! ஏ ஆண்டி, அது உண்மையில் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, காத்திரு, பாபியின் லாக்கரில் என்ன இருக்கிறது? ஆம், சென்று பார்ப்போம். ஆண்டி, நான் அதை திறக்கிறேன். வாவ், இது என்ன மாதிரியான பாதுகாப்பு! அவை நிறைய இருக்கின்றன. அவற்றில் ஒன்றை திறக்கலாம். ஓ இல்லை, ஆண்டி, நிறுத்து. ஆஹா, ஓஹோ, நாங்கள் எங்கே இருக்கிறோம்? ஆமா, இது ஒரு சவால். ஹே, சரி, முதலில் யார்? வாருங்கள். பிரிட்னி. ஓ சரி, என்ன? கச்சா மாமிசம். ஹூ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. நான் உண்மையில் இதை சாப்பிட வேண்டுமா?
அடடே, இது கொடுமை. நான் இதை செய்ய மாட்டேன். ஆம் ஆண்டி, நீ இதை செய்ய வேண்டும்.
இங்கே ஒரு முள் மற்றும் ஒரு கத்தி இருக்கிறது. உங்கள் உணவை அனுபவிக்கவும். பிரிட்னி, நீ எனக்கு கொஞ்சமும் வருத்தப்படவில்லை. ஐயோ, சரி, இஃபி, ஒரு துண்டு முயற்சிப்போம்.
மிக கெட்ட வாசனை. ஈ, இது அருவருப்பாக இருக்கிறது.
எனக்கு வாந்தி வரப்போகிறது. உனக்கு இது நகைச்சுவையாக இருக்கிறதா? பாபி, உன் முறை. என்ன?
அஃப், என்ன இருக்கிறது? ஒரு மந்திர குச்சி. என்ன இது உண்மையில் மந்திரமா? ஓ ஓ, நான் இதை அசைக்க வேண்டும். ஆம், நன்றி பிரிட்னி. வாவ், இது உண்மையிலேயே மந்திரமாய் இருக்கிறது. பாபி, கவனமாக இரு. ஓ, என் ஜாக்கெட் தீப்பிடித்து விட்டது மற்றும் ஒரு துளை உள்ளது. பாபி, ஓ மான், ஓ, நான் என்னை எரித்து விட்டேன். நான் மிகவும் மோசமாக இருக்கிறேனா நண்பர்களே?
பையர்கள் அப்படித்தான். என்ன? ஓ சரி, எனக்கு ஐஸ்கிரீம் இருக்கிறது. நீ அதை பார்த்தாயா? நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். ஆம், இது என் ஐஸ்கிரீம். ஆம். ஓ, என் ஸ்பூன் உடைந்து விட்டது. ஆ.
பிரிட்னி, நான் என் ஸ்பூனை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஹூ, ஓ, இது மிகவும் பெரியதாக இருக்கிறது.
நான் இதை எப்படி சாப்பிடுவது? வாவ், அத பாருங்கள், ருசியாக இருக்கிறது. இது உண்மையில ருசியாக இருக்கிறது. என்ன?
எனக்கு ஐஸ்கிரீம் மிகவும் பிடிக்கும். பாய்ஸ், நான் உங்களுடன் இதை பகிர்ந்து கொள்ள மாட்டேன். கேட்கக்கூடாது. இதை சாப்பிடுவதை நிறுத்துவது கடினம், ஆனால் இது மிகவும் குளிர்ந்தது.
நான் உறைந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ.
பிரிட்னி பனியாக மாறிவிட்டாள். நான் சிந்திக்கிறேன். ஓ சரி, எனக்கு ஒரு மந்திர குச்சி இருக்கிறது. ஓ மான் ஹஃப், பிரிட்னி, உன் தலை தீப்பிடித்துக் கொண்டிருக்கிறது. என்ன? இல்லை, என் முடி அது எரிகிறது.
அப்படியானால் நான் கொஞ்சம் இறைச்சி வறுக்கலாம். அது ஒரு சிறந்த யோசனை.
வாவ், இது வேலை செய்தது. என் முடி. ஓ, என்ன ஒரு கனவு கனவு. பாபி, இது எல்லாம் உன் தவறு. ஆம், ஹஃப், நான் உன்னிடம் கோபமாக இருக்கிறேன். போய்விடு.
என் முறை. அஃப. ஓ,
அவர்கள் வாதம் செய்து கொண்டிருப்பார்கள். நான் ஏன் பாதுகாப்பு பெட்டியை திறப்பேன்? ஓ, நூடுல்ஸ், அது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது.
மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன். வுஹூ!
ஓ நண்பர்களே, பாருங்கள், நான் இதையெல்லாம் தனியாக சாப்பிடப் போகிறேன். ஹூ, ஏய், என்னை நோக்கி பார்க்காதே.
ஐயோ ஆண்டி பாபி, இது உன் முறை. ஆம், பார்க்கலாம். ஓ இல்லை, சிவப்பு மிளகாய் எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. நீ அதை சாப்பிட வேண்டும். சரி. ஓ, எவ்வளவு பயமாக இருக்கிறது. எனக்கு காரமான விஷயங்கள் பிடிக்காது. ஒரு கடி எடுக்கிறேன். ஓ, முடியாது, என் வாய் எரிகிறது. என்ன? உதவுங்கள். ஓ, தீ, அது எரிகிறது. என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ, அழகான பனிக்கோளம். ஓ, அற்புதம். வாவ், எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதை குலுக்குவோம். ஓ, என் கைகள் பந்தில் உறைந்து விட்டன. அது என்ன?
அடடா, இது விழுந்து உடைந்துட்டது. மிகவும் குளிராக இருக்கிறது. ஓ நண்பர்களே, இது
என்ன நடக்கிறது? நீங்கள் உறைந்து விட்டீர்கள். ஓ, என் நண்பர்களை காப்பாற்ற வேண்டும். எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நான் என் நெருப்பு மூச்சால் அவற்றை உருகச் செய்ய முடியும். ஆனால் நான் நிறைய மிளகாய் சாப்பிட வேண்டும். உஃப், நீ உன் நண்பர்களுக்காக எல்லாம் செய்வாய் இல்லையா? வாவ், நெருப்பு வருகிறது. கவனமாக இரு.
ஓ பாபி, என் நண்பா, ஆ, நீ எங்களை காப்பாற்றினாய். அது அருமை. ஏன் நன்றி. ஏய், என்ன? நான் முதலில் இருக்க விரும்புகிறேன். வாவ், பாப்பிட்ஸ்! வாவ், எவ்வளவு குளிர்! எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
விளையாட ஆரம்பிக்கலாம். ஓ, காத்திரு, இது நல்ல வாசனை வருகிறது. ஆ, கொஞ்சம் காத்திரு. உஃப், இது சாப்பிடக்கூடியது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இவை சுவையான பாபிட்ஸ். சுவையாக இருக்கிறது. சுவை. நண்பர்களே, எனக்கு ஒரு சுவையான சேமிப்பு கிடைத்துள்ளது.
ஏய், இல்லை, என் சுவையான உணவிலிருந்து கைகளை விலக்குங்கள்.
நான் எல்லாற்றையும் ஒரே நேரத்துல சாப்பிடுவேன். சுவையாக ஒரு பர்கர் போல ருசியாக இருக்கிறது. ஓ மனிதா, ஓ.
ருசியானது. ம்ம், நீ எல்லாவற்றையும் உன்னுள் எப்படி அடக்கினாய்? ஊ உஃப், கொஞ்சம் மீதம் இருக்கிறது. அது போகும் முன் அதை எடுக்க விரும்புகிறேன்.
ஐயோ பிரிட்னி, அதை பற்றி நினைக்க கூடாது. சரி பாபி, உன் பாதுகாப்பு பெட்டியை தர பார்க்கலாம். ஹிஹி. சரி சரி சரி. ஹூ.
ஓ, அஃப் அஃப், எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது!
இவைகள் புழுக்கள் தானா? ஆ ஆ, அது பயங்கரமாக இருக்கிறது. இல்லை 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 இல்லை, அதை எடுத்து விடுங்கள்.
எனக்கு பூச்சிகள் பிடிக்காது.
ஓ, என் பாபிட் மீது இல்லை. நான் அதை சாப்பிட மாட்டேன். உண்மையா? நான் சாப்பிடுவேன். கொடு, அதை சுத்தம் செய்வோம். மற்றும் ஹே ஹா பெரிட்னியஸ், நீ இதை விரும்ப மாட்டாய். உம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அருமை. ஏ அருமை. சரி, என் பாதுகாப்பு பெட்டியை திறப்பது கடைசி.
அங்கே என்ன இருக்கிறது? வாவ், முடியாது, இது ஒரு போர்டல்.
இங்கிருந்து வெளியே போகலாம்.